நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா டாப் ஸ்லிப்பில் இந்த செக் போஸ்ட் வந்து கேரளானுடைய செக் போஸ்ட்டு. நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறீங்கனாக்கா பஸ்ஸில் பொள்ளாச்சியிலேருந்தே டிக்கெட் எடுத்துக்கலாம். இந்த இடம் ஆனப்பாடி செக் போஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த செக் போஸ்ட்டில் வந்துட்டு நம்ம தமிழ்நாடுகளிலிருந்து ஒரு செக் போஸ்ட்டில் ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கு அடுத்துட்டு இது கேரளா செக் போஸ்ட்டில் ஒரு ஃபீஸ் கட்டணும். கேரளாவில் வந்துட்டு நீங்கள் ஓன் காரில் போகிற மாதிரின்னா அது கைடு கூட ஒருத்தர் வந்து அனுப்பிடுவாங்க. கேரளா கவர்மெண்ட்டு காரில் கம்ப்ளீட் செக் பண்ணிடுவாங்க. நீங்கள் பரம்பிக்குளம் வர வரைக்கும் போயிட்டு சுற்றிட்டு திருப்பிட்டு வரலாம். வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைடு உங்களுக்கு ஒருத்தர் கூட வந்து அனுமதிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பஸ்ஸு போகிறது அல்லது காரில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த டேம் தண்ணி பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்துக்கிட்டே போகலாம். போகும்போது உங்கள் கண்ணில் வந்துட்டு நிறையா வன விலங்குகள்லாம் தென்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா செந்நாய், சிறுத்தை, புலி, யானை எப்படியுமே பார்த்துடலாங்க. காட்டெருமைகள் பார்த்துடலாம். மானுக்கு வந்துட்டு பஞ்சமே கிடையாதுங்க. இங்கே வந்துட்டு எப்படின்னாக்கா ஒரு சென்ட் இடம் கூட ப்ரைவேட் இது கிடையாது. கம்ப்ளீட் எல்லாம் கவர்மெண்ட் இது. முன்பகுதி பூராமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தது. இப்போ நம்ம பிரயாணம் பண்ணிகிட்ருக்க இடம் பூரா கேரளானுடைய கவர்மெண்ட் இதுங்க. இங்கே பூரா பார்த்திங்கனாக்கா தேக்கு மரம் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தேக்கு மரமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னாக்கா பஸ்ஸில் ரிட்டன் நீங்கள் பஸ்ஸுலேயே வந்துடணும். அங்கே எங்கேயும் இறங்க முடியாது. இறங்கி நீங்கள் அப்படியே சும்மா ஒரு டீ சாப்பிட்டு ரிட்டன் பஸ்ஸுலேயே ஏறி வந்துடணும். அப்படி சப்போஸ் அங்கே நீங்கள் இறங்கி வேறு எங்கேயாவது நீங்கள் போனீங்கனாக்கா போலீஸ் வந்துட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரளா சப்போஸ் இங்கே தங்கணும் அப்படின்னா ட்ரீ டாப்பு, ஹட்டு, அப்புறம் டென்ட்டு, ஐலாண்டு இந்தமாரி பல இடம் இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் தங்குறதுனாக்கா கரடி பங்களா, பைசன் பங்களா, அப்புறம் அந்தமாரி நிறையா பிளேசஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் போய் ஆனைமலை டைகர் ரிசர்வ்ஸ் அப்படி போட்டிங்கன்னா வரும். கேரளாவுக்கு வந்துட்டு அதுக்கு வந்து வெப்சைட்டு வேறு, அது இதே தான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே தங்கியிருக்கேன். நான் ஐலாண்டில் மட்டும் தங்கலிங்க. ஐலாண்டில் எப்படின்னாக்கா அங்கே வந்து மாசு இல்லாமல் மூங்கிலே செய்யப்பட்ட ஒரு படகுல அவங்க துடுப்பு போட்டு நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. அது 5 பேர்த்துக்கு இவ்வளோன்னு ஒரு சார்ஜ் இருக்குது. அதில் நம்ம தங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு டேம். இது வந்து பார்த்திங்கன்னா தூணக்கடவு டேம்னு பேருங்க. இந்த தண்ணி மறுபடியும் ஓவர் ஃபுல்லாக ஆகி அவுட்லெட் வழியாக நீங்கள் அடுத்த இடத்துக்கு போகுது. இந்த டேமினுடைய தண்ணி ஆரம்பத்துலேருந்தே நம்ம பிரயாணம் பண்ணுவோம் கூடவே தெரியும். இதுக்கு அடுத்தது நம்ம பரம்பிக்குளத்தை நோக்கி போக போகிறோம்.
இதில் என்ன அன்னைக்கு நடந்ததுனாக்கா, கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்துட்டு முன்னாடி சேத்துமடை செக் போஸ்ட்லேயே கார் நிறுத்திட்டு டக்குன்னு அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். இந்த பஸ்ஸு பொள்ளாச்சியில் மதியம் 3:15 மணிக்கு புறப்படுது. நைட்டு வரும்போது கிட்டத்தட்ட 7, 7:30, 8 மணிக்கு பொள்ளாச்சி வந்துடுதுங்க. நாங்கள் வந்துட்டு மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு சேத்துமடை செக் போஸ்ட்லேயே இறங்கிட்டோம். இது பாருங்க, இந்த டேம்னுடைய கரைப்பகுதி. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் டேம்னுடைய ஓவர்ஃபுல் ஆகிற மதகு தெரியும் பாருங்களேன். நீங்கள் இங்கே மாசு கட்டுப்பாடுங்கிறது அவ்வளோ சூப்பருங்க. கொஞ்சம் கூட பொல்யூஷனே கிடையாது. சுத்தமான காற்று வாங்கணுன்னா இங்கே வந்துடலான்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு அந்த ரூமில் புக் பண்ணவங்கள தவிர வேறு யாரும் மேலே வந்துட்டு அங்கே ஏற்கனவே வசிக்கிறவங்க மட்டும் மற்றும் அந்த வன அலுவலர்கள் அவங்க மட்டும்தான் மேலே இருக்க முடியும். மற்றவங்க எல்லாருமே கீழே ரிட்டன் வந்துடணும். அதுதான் அங்கத்த ரூல்ஸு. நாங்கள் போகும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம ஃப்ரெண்டுங்களோட போனோம். இதில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஜென்ரலாகவே இந்த ஃபாரஸ்ட்லாம் பிடிக்கிறவங்களுக்கு தான் இது ரொம்ப பிடிக்குங்க. பிடிக்காதவங்களுக்கு அவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, இது வந்துட்டு இப்போ நம்ம இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா பரம்பிக்குளம் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல இந்த கடைங்க இதெல்லாம் இருக்குது. இங்கே மெயினாக வந்து டாப்சிலிப் மேலே வந்து 2 வீலருக்கு அனுமதியே கிடையாதுங்க. 4 வீலர் மட்டும்தான். ஏன்னா ஒரு காலத்தில் வந்துட்டு ஒரு புல்லட் பைக்கில் அந்த ஸ்டேஷனில் இருந்த ஒரு இன்ஸ்பெக்டரு யாரோ பிரயாணம் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த சவுண்டு கேட்டுட்டு யானை வந்துட்டு ஒரு காது கேட்காத ஒரு மனிதரை அந்த பைக்கினுடைய சத்தத்தை கேட்டு அவரை தூக்கி போட்டு மூச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், நம்ம திரையில் தெரிகிறது வந்துட்டு ஒரு யானை. நாங்கள் அன்றைக்கி 2 யானையை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சிது. நான் இப்போ ரிட்டன் வரும்போது இந்த யானை வந்துட்டு கரெக்டாக பரம்பிக்குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட வரலைங்க, ஊருக்கு பக்கத்தாலே பாருங்கள் அந்த ஒரு யானை மரத்தடியில் நின்றுட்டுருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு போகும்போது பார்த்திங்கனாக்கா கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனோம். இது வந்து பேசஞ்சர் பஸ்ஸு தான். டூரிஸ்ட் பஸ்ஸாக இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நிறுத்தி காமிச்சிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் டிரைவர் பரவாயில்ல, யானையை பார்த்தோன்னு நிறுத்திட்டார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, பாருங்க இப்போ ஒரு யானைங்க. நான் வந்துட்டு கிட்டால அந்த சைடுனால நான் வந்து கேமரா எடுக்க முடியல. இதில் ஒரு என்ன விஷயம்னாக்கா, ஒரு சிலர் எங்களை மாதிரியே வந்து பஸ்ஸில் ஏறி இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 பேர். அவங்க லைட்டாக கொஞ்சம் ஆனந்த மூடில் இருந்தாங்க. பஸ்ஸில் பாட்டு பாடிக்கிட்டு ரொம்ப சவுண்டு விட்டுட்டு இருந்தாங்க, நின்றுக்கிட்டு இதுன்னுட்டு. கடைசியில் டிரைவரும் கண்டக்டரும் தான் என்ன சொன்னாங்க, சரியான வார்த்தையை சொன்னாங்க. என்னென்னா, இது பிரயாணிகள் பிரயாணம் செய்யக்கூடிய பஸ்ஸு, டூரிஸ்ட் பஸ்ஸு கிடையாது, அதனால் கம்முன்னு உட்காருங்க, மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்துட்டு அமைதியானாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரிங்க இப்போ பாருங்கள், காட்டெருமை.
பைசன்னு சொல்லுவாங்கள்ல, பைசன் நிறையா பார்த்தேங்க. அப்புறம் மயில்லாம் அளவே கிடையாது, ஏகப்பட்ட மயில். காட்டெருமை நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த இடத்துலையும் பாருங்கள் காட்டெருமை நாங்கள் பார்க்குறோம். இது வந்துட்டு நான் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு நான் கேமரா எடுத்ததுனால எனக்கு சௌரியப்படல. அதனால் கேமரா கொஞ்சம் சேக்கவும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு மன்னிச்சு கொள்ள வேண்டும். இந்த மாதிரி டூருக்கு நம்ம போகிறதுனாக்கா அந்த ஃபாரஸ்ட்டை பிடிக்கிறவங்களுக்கு தாங்க இது பிடிக்கும். நம்ம கூடவே வந்தவர் ஒருத்தர் சொன்னார், டைம் வேஸ்ட்டு, இந்த யானையும் இந்த மானையும் பார்க்குறதுக்கு தான் எவ்வளோ தூரம் வரணுமா, இப்படியே காட்டுக்குள்ளாரியே போகுது, காட்டுக்குள்ளாரியே வருது, டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் அவமானமாக பேசினார். இது வண்டலூரில் போனாக்கா ஒரே இடத்துல எல்லாத்தையும் சிங்கத்துலேருந்து புலியிலேருந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்மளை உதாசீனப்படுத்தினார். சரி, நம்மளுக்கு தெரிஞ்சது அந்த அளவுக்கு தான், அவருக்கு ரொம்ப விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதனால் இதெல்லாம் வந்துட்டு ஒரு சாதாரண விஷயமாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம இனிமேல் பிரயாணம் பண்ணும்போது எந்த ரசனையோடு இருக்காங்களோ அந்த ரசனையோடு உள்ளவங்களோட மட்டும்தான் போகணுன்னு சொல்லிட்டு நான் அன்னையிலிருந்தே ஃபுல் அண்ட் ஃபுல் முடிவு பண்ணிட்டேங்க.
இந்த ஃபாரஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம மேட்டூர், கொளத்தூர், பாலாறுலேருந்து ஒகேனக்கல் போகிற வழியில் இருக்கிற ஃபாரஸ்ட்டு ட்ரெக்கிங் கோபிநத்தம் ஜீப் சஃபாரின்னு பேர். அந்த ஜீப் சஃபாரி டிரைவர் அவங்க ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அடிக்கடி எனக்கு வீடியோ அனுப்பிகிட்டே இருப்பாங்க.
ಹಾಂ, ನಾವು ಸೌಂಡ್ ನೋಡಲಿಲ್ಲ, ಆಫ್ ಮಾಡಿಬಿಟ್ಟಿದ್ರೆ ನಿಂತ್ಕೊಬಿಡೋದಲ್ಲ.
அந்த கண்கொள்ளா காட்சி தான். அதனால் நம்மளுக்கு நியரஸ்ட் பிளேஸில் பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி போகிறது ரொம்ப ஏதுவான இடம். நீங்கள் போயிட்டு அங்கே உங்களுடைய காரோ அல்லது பைக்கோ பார்க் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஜீப் சஃபாரி அது வந்துட்டு மத்தியானம் 3 மணிக்கு போகிறாங்க.
ಇಲ್ಲೇ ಇದೆ, ಇಲ್ಲೇ ಇದೆ. ಊರು ಊರೇ.
போயிட்டு அங்கே உள்ளெல்லாம் ரைடெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. இது காட்டெருமை, யானை, நரி, செந்நாய். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்ததுனாக்கா, அதிர்ஷ்டம் இருந்ததுனாக்கா புலி, சிறுத்தை கண்ணில் தென்பட்ட பார்க்கலாம். அது சீசனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், வேறு இடம் பெயர்ந்துடும். அதனால் இதில் வந்துட்டு நாம் போயிட்டு ஏறிட்டு ஒரே பச்சையாக பார்த்துட்டு நொந்துக்க கூடாது. அவங்க வனச்சாரகர்கிட்ட வந்துட்டு கேவலம் பேசக்கூடாது, இவ்வளோ தானே இவ்வளோ தானேன்ட்டு. அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு சில சமயத்தில் வந்துட்டு சிறப்பு தரிசனம் கிடைக்கும், ஒரு சில நாளைக்கு சிறப்பு தரிசனம் கிடைக்காது. அந்த மாரி தாங்க இந்த விஷயம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்வை பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா இந்த ஜீப்பில் போனவங்க பூரா மிக அமைதியாக இருந்திருக்காங்க. இதே வந்துட்டு ஒரு சில குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் அல்லது பெரியவங்களை கூட்டிகிட்டு போனால் ரொம்ப என்னமோ பிரமிப்பாக புலி புலி யானை அப்படின்னு சத்தம் போடுவாங்க.
யானைக்கு முன்னாடி தான்.
அப்படி போடும்போது அதனுடைய காது ரொம்ப சென்சிட்டிவானது, அது ஒரே ஓட்டமாக ஓடி போயிடும். அதனால் நீங்கள் இங்கேயே ரெஸ்ட்ரிக்டடாக சவுண்ட்லெஸ்ஸாக இருந்தாக்க ஏகப்பட்ட அனிமல்ஸை நீங்கள் பார்க்கலாம். இது ஃபாரஸ்ட்டுக்காரங்க ரூல்ஸு. அதே மாதிரி போயிட்டு ரிட்டன் வரும்போது நீங்கள் வந்துட்டு இந்த பாலிதீன் பைய, இந்த பேக்கேஜு எதுவுமே தூக்கி போடாதீங்க. போடும்போது அது என்னமோ வித்தியாசமான பொருள்னு சொல்லிட்டு அந்த யானை மற்றும் குரங்கு எல்லாம் அதை சாப்பிட்ரும். நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பொருள் சாப்பிட்டா எடுத்து விட்றதுக்கு டாக்டர் இருக்கார். ஆனால் அந்த வனவிலங்குகளுக்கெல்லாம் பாவம் ஜீரணம் ஆகாமல் கடைசியில் உபாதைகள் சரியாக இல்லாமல் இறக்கம் நேரிடும். எனவே பத்திரமா நீங்கள் அதை பாதுகாத்துக்கோங்க. இதுதான் இன்ஃபோ. இது இந்த கோபிநத்தம் ஜீப் சஃபாரியில் டெய்லி ஒவ்வொருத்தரும் அவங்க எடுக்கிற வீடியோ வந்துட்டு எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டே இருப்பாங்க அந்த காட்சிகள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு யானை மதுக்கரைங்கிற இடத்துல ஒரு வீட்டுக்குள்ளார காம்பவுண்ட் சுவர் அப்படியே அழுங்காமல் ஏறி குதித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறி குதிச்சு இல்லை, சாரி நான் அப்படி சொல்லிட்டேன், அழகாக அந்த காம்பவுண்டை அப்படியே தாண்டி போய் உள்ளே இருக்கிற தென்னை மட்டை
மிருகங்கள் தானே பாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு 2 மணிக்கு பக்கத்து வீட்டிலேருந்து கால் வந்துச்சுங்க.
எல்லாத்தையும் சாப்பிடுது.
என்னமோ ஏதோன்னு எடுத்தால் பார்த்தா எங்கள் வீட்டு கேட்டுக்குள்ளே யானை நிற்குதுன்ட்டாங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட விண்டோக்கு பக்கத்தில், பெட்ரூம் விண்டோக்கு பக்கத்தில் தான் அது இருந்தது. பார்க்கையில் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அம்மா, எவ்வளோ பெரிய யானை தெரியுங்களா? அங்கே பாருங்கள் தந்தம் எப்படி இருக்குன்னு. இது எப்பவும் வர யானை கிடையாது, கொஞ்சம் புதுசாக இருந்தது இந்த யானை. நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். இது வந்து எங்கே வந்தது அப்படின்னா மதுக்கரை காந்தி நகர்லைங்க. நேற்று நைட்டு கரெக்டாக 2 மணிக்கு வந்தது. வந்து யாரும் எதுவும் பண்ணல. உள்ளே தென்னை மரம் வச்சுருந்தோம். தென்னை மரத்தை மட்டும் உடச்சி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுச்சு. தண்ணி ட்ரம்மில் பிடிச்சி வச்சுருந்தோம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அது பாட்டுக்கு போயிருச்சுங்க. ஆனால் எப்படி வந்ததுங்கிற சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது, நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ராஸ் பண்ணுதுன்னு. காம்பவுண்டை கொஞ்சம் கூட டேமேஜ் பண்ணாமல் எப்படி தாண்டி வருது பாருங்க. அதுக்கு எவ்வளோ அறிவு, யாரையும் எதுவும் பண்ணலை. எப்படி தாண்டி இருக்கு பாருங்க. சூப்பராக தாண்டும், கொஞ்சம் கூட டேமேஜ் பண்ணாமல். இங்கே பாருங்கள், ஸ்லோவாக போகும். இங்கே ஒரு பையன் நிற்கிறான்னு பார்த்தோன்னா ஸ்பீடாக ஓடும் பாருங்க. இப்போ ஸ்லோவாக போகுதா பாருங்கள், ஸ்பீடாகிடுச்சு பாருங்கள். அவனை துரத்துறதுக்கு வேண்டி எப்படி போகுதுன்னு. ஸோ மதுக்கிற மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. மிட் நைட்டில் ஏதாவது சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா வெளியே வராதிங்க. பாருங்கள், அவனை நின்று பார்க்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த சவுண்டு கேட்டாலும் வெளியே வராதிங்க. நாங்களும் வெளியே வரல, நாங்கள் மொட்டை மாடியில் போய் தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அது எப்படி உள்ளே வந்தது அப்படிங்கிற சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது, நான் போடுறேன். ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது இன்னியும் மதுக்கரை காந்தி நகர் மலையில தான் இருக்குது இந்த யானை. ஸோ சேஃபாக இருங்க எல்லாரும். ஓகே, தேங்க்யூங்க. Tata, bye bye.
பாருங்க, இந்த காம்பவுண்டை தான் அது தாண்டி போயிருக்கு. அந்த மண் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் யானை தாண்டிச்சு. இந்த லேடர் இதே இடத்துல தான் இருந்தது. இந்த லேடரும் கொஞ்சம் கூட நகராம அந்த இத்தனூண்டு இடத்துல யானை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிருக்கு. இதுக்கு மேலே ஒரு துணிக்காய போடுறதுக்கு ஒரு ஒயர் கட்டியிருக்கோம், கேபிள் ஒயர் மாதிரி போயிட்டுருக்கு. அந்த ஒயரில் குமிஞ்சு போயிருக்கு பாருங்க, ஒயர் தெரியுது இல்லையா, அந்த ஒயரில் குமிஞ்சு போய் தென்னை மரத்தை மட்டும் இழுத்து சாப்பிட்டு போயிருக்கு. அப்புறம் அவங்க ஒரு குட்டி வாழைக்கன்று வச்சுருந்தான், அந்த வாழைக்கண்ணையும் சாப்பிட்ருச்சு. தென்னை மரத்துக்குள்ளே பாருங்க எத்தனை நிற்கிது. அப்புறம் மாட்டுக்கு கல்நீர் வாளி வச்சுருந்தோம், அந்த வாளியில் இருக்க கல்நீரை எல்லாத்தையும் உறிஞ்சு குடிச்சிருச்சு. தா இங்கே ஃபுல்லாக பாருங்கள், கல்நீர் அப்படியே சிந்தி இருக்கா. இதை எல்லாத்தையும் ஃபுல்லாக உறிஞ்சு குடிச்சிட்டு அந்த பக்கெட்டில் அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வேஸ்ட்லாம் போட்டுருச்சு. இங்கே ஒரு காலச்சு தெரியுது பாருங்கள், தெரிஞ்சு இதில் போய் இங்கே ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம், அதையும் குடிச்சிருச்சு. ட்ரம்மை தட்டி விட்டு.